எனது நடவடிக்கைகள் அனைத்தும் சுத்த மனதோடு செய்ததாகும். இதில் எனது தவறு எதுவும் இல்லை. சுயம்வரம் வரும் கன்னிகை எவரும் தன்னுடைய மனதில் வரனை சுமந்து வருவது தவறல்லவா? இருப்பினும் நேர்ந்த நிகழ்வுகளுக்காக வருந்துகிறேன் தேவி. சால்வனோடு விவாதம் செய்ய இப்போதே இருவரும் புறப்படுவோம்.
இயலாது, இயலாது. விவாகத்தில் வரன் பிக்ஷை ஏந்துபவன். தானம் அவனுக்கு வழங்கப்படுகிறது. அதிகாரத்தை பெறுபவள் ஸ்திரீயாவாள் bishma. எனக்கு தானம் வேண்டாம், அதிகாரம் வேண்டும். ஆன்றோர் சான்றோர் அடங்கியிருந்த அவை சபையில் என்னை வெற்றி கொண்டீர். இனி அம்பையாகப்பட்ட நான் வானவ கங்கையின் மைந்தனான தம்மை கரம் பிடிப்பேன், தம்மை கரம் பிடிப்பேன், தம்மை கரம் பிடிப்பேன்.